ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி டியூஸ்டே. நான் இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன் வரலட்சுமி நோம்புக்கான பூஜைக்கான க்ளீனிங்கை. இன்றைக்கி ஃப்ரிட்ஜு அவ்வளோதான், மீதி எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பழமும் பூவும் மட்டும்தான் வாங்கணும். மீதி எல்லாத்தையும் ஷாப்பிங் எல்லாம் ஓவர் ஆகிட்டு வியாழக்கிழமை அம்மாவை வீட்டுக்கு அழைக்கணும். எண்ணெய் பாட்டிலெல்லாம் நான் எடுத்து, இதெல்லாம் நான் 1 வீக்குக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எண்ணெய் பாட்டிலெல்லாம் எடுத்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். கிச்சனை ஃபுல்லாக டீப் க்ளீன் ஒட்டடை அடித்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் தண்ணி தொடச்சி வச்சுட்டு அந்த ஹெட் ஜெல் அந்த கார்னர் கார்னர் வைப்பேன். ஏன்னா நான் அது மேலே நியூஸ் பேப்பர் போட்டதுனால ஹெட் ஜெல் வச்சுட்டு அந்த சாக் பீஸ் போட்டுட்டு மீதி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருவேன். ஃபஸ்ட் ரோவை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் செகண்ட் ரோவுக்கு வருவேன். எப்போதும் மேலேருந்து கீழே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பேன். பேப்பரை போட்டு அது காஞ்சோன்னே பேப்பர் போட்டுட்டேன். இதில் வந்து பெருங்காயத்தூள், மஞ்சள், கார மிளகா, மிளகாத்தூள், அப்புறம் துவரம்பருப்பு, இது மூணும் வச்சுருப்பேன். அது அப்படியே செட்டாக இருக்கும் எனக்கு. மஞ்சள், மிளகாய்த்தூள், துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், இதெல்லாம் செட்டாக இருந்தால் தான் எனக்கு செட் ஆகும். அப்புறம் இது டீ ட்ராக் மாதிரி வச்சுருப்பேன் ஒரு ட்ரேயில். டீ தூள், சுக்கு பொடி, நாட்டு சர்க்கரையும் வச்சுருப்பேன், ஜீனியும் வச்சுருப்பேன், ஏலக்காய், இதெல்லாம். ஏன்னா யாராவது டக்குன்னு டீ போட வந்தால் அது ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. இதில் அந்த ஸ்பைசஸ், ஹோல் ஸ்பைசஸ் வச்சுருப்பேன் எல்லாமே பிரியாணிக்கு வேண்டியதெல்லாம். இந்த சைடு துவரம் அந்த செம்படத்துலலாம் துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் வச்சுருப்பேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓமம். ஓமம் எனக்கு மோஸ்ட் ஆஃப் தேவைப்படுது. பாப்பாலாம் வயிறு வலி வந்துச்சுன்னா ஓமத்தை காய்ச்சி தான் கொடுப்பேன். அது ஃப்ளாக்ஸ் சீடும் கருஞ்சீரகமும் வச்சுருக்கேன். சாரி, ஃப்ளாக்ஸ் சீடு இல்லை, கருஞ்சீரகமும் சியா சீடும் வச்சுருக்கேன். இதில் மீதி தேவைப்படுறதெல்லாம் வச்சுருக்கேன். அதில் என்னென்னா கொஞ்சம் பாப்கார்ன், அப்புறம் எல்லாம் வச்சுருக்கேன். தாளிப்பு வடகம் அதெல்லாம் வச்சுருக்கேன். இதுதான் செகண்ட் ரேக்கு. இப்படி தான் ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மணி பார்த்திங்கன்னா 1:30 ஆகுது. எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கிச்சன் இப்படி தான் இருக்குது. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு அப்பா கிச்சனை க்ளீன் பண்ணுறது தான் எனக்கு பெரிய வேலையாக இருந்துச்சு. கிச்சனை க்ளீன் பண்ணிட்டேன். பூஜை ரூமையும் க்ளீன் பண்ணிட்டேன். அதை வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. அந்த விளக்கி வச்ச செம்படத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதில் ஃபில் பண்ணி வச்சிடணும். இதுதான் நான் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். அடுத்தது எனக்கு பெரிய வேலை ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறது, ஹால் க்ளீன் பண்ணுறது. அடுத்தது தான் நான் பூஜை ரூமை க்ளீன் பண்ணேன். ஆனால் பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது நான் அந்த வீடியோ எடுக்கலை, ஃபுல்லாக முடிச்சுட்டேன். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கல், பாப்பா அந்த கூழாங்கல் அந்த ஃபிஷ் டேங்கில் உள்ளதெல்லாம் வச்சுருந்தேன். இந்த கருப்பட்டி தீந்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மீதி கிளாஸ் ட்ரையெல்லாம் விளக்கி வச்சுட்டேன். இது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அடுத்தது நான் ஹாலில் ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹாலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டடை அடித்து முடிச்சிட்டேன். பார்க்க தான் ஒட்டடை இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சிட்டு இருந்தால் அது மட்டும் வந்துக்கிட்டே இருந்தது. அதுவும் இந்த ஃபேனில் தான் அதிகமாக இருந்துச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஹாலையும் நீட்டாக்கிட்டேன். கூட்டி குப்பையெல்லாம் இது பண்ணிவிட்டு ஹாலை ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஸ்பீக்கர் வச்சுருப்பேன். அதெல்லாம் போய் வேறு இடத்துல மாற்றி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட்டிகிட்டு ரொம்ப டயர்டாகிட்டேன். அடுத்தது இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறேன். நாளைக்கு மோப் போட போகிறதுனால, சாரி, வியாழக்கிழமை மோப் போட்டுருவேன். அதனால் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சுருவோம். இது மட்டும்தான் நான் கை வைக்காத ஏரியாவாக இருந்துச்சு. பாப்பா என்ன பண்ணால் அந்த கருப்பட்டி எடுத்து கீழே ஊற்றிட்டா, அதனால் அதையும் க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு எல்லாத்தையும் ஊற போட்டு வச்சுட்டேன். இதோட என்னோடய வரலட்சுமி பூஜை cleaning முடிஞ்சிட்டு அடுத்து ஷாப்பிங் வீடியோ அது எடுக்க முடியல, இருந்தாலும் நான் என் வரலட்சுமி பூஜை.